kumbam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2024 மே மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் கிரகங்களால் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பெரிய விஷயமே உங்களுக்கு தெரியும், குரு பகவானுடைய பயிற்சி. கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு கோச்சாரத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 4ஆம் இடத்துக்கு போன குரு பகவான் தன்னுடைய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார், எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ராசியுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறார். இதெல்லாமே சுமாரான பார்வை தான். இருந்தால் கூட உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் அவரும் பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் தான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். குரு இப்போ உங்கள் ராசிக்கு 4ல் இருக்கார். ஃபஸ்ட்டு 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் பெரிய லெவலில் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ பரவாயில்ல. நான் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஆர் ரெடி பில்ட்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 12ஆம் இடம் அப்படின்னாலே இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம், முதலீடுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் குரு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால வருங்காலங்களில் கும்பராசியில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கொஞ்சம் கடனை கிரியேட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நான் வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க பெருசாக பயப்படாதீங்க. இந்த கடன் நோய்கள்லாம் கடன் குறைவாக இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கடனை கொஞ்சம் ஏதாவது ஒரு கடனை வாங்கி கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத விரயம், தேவையில்லாத நஷ்டம், குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இல்லைன்னா உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் குரு நாளில் இருக்கிறனால 4ஆம் இடம் உடல் ஆரோக்கிய குறைவு, ஸோ ஹெல்த் கண்டிஷனில் கொஞ்சம் பாதிப்பை செஞ்சிட்டே இருப்பார். ஏன்னா உங்களுடைய 7ஆம் அதிபதி சூரியனும் இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறமா வந்துடுவார். அப்போ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். எல்லா கிரகங்களும் நன்கு கிரகங்கள் தான். ஒரு பக்கம் கிரகங்கள் நன்மையை செய்யும் பொழுது அதற்குரிய தீமைகளும் அவங்க செய்வாங்க. அப்போ 4ஆம் இடம் எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். நம்ம ஏதாவது வேலை பிஸ்னஸ் பண்ணோமா, அந்த பிஸ்னஸில் ஒரு திருப்தியற்ற மனநிலை இருக்கும். ஸோ நம்முடைய மேரிட்டல் லைஃப்பில் நம்ம ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். கணவன் மனைவி உறவு சுமாராக தான் இருக்கும். பெரிய லெவலில் நம்ம சர்வீஸில் இருக்கோம், பெரிய போஸ்டிங்கில் இருந்தால் கூட நமக்கான ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது அந்த வேலையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆகையினால நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேறு நீங்கள் ஏதாவது சர்வீஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையை திருப்திகரமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? சொந்தமாக லேண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் அவர் ரெண்டாம் இடத்துல சனியோட இருந்து சனி பார்க்கிறார். அதனால் நீங்கள் எது நல்லது எது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம் உங்களுடைய மனது, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்பாடுகள். ஸோ உங்களுடைய மனசு என்ன சொல்லுது, உங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குது, அதை ஒட்டி உங்களுடைய செயல்பாடை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் நீங்கள் தெளிவான முடிவுக்கு வர முடியும். அதே உங்களுடைய ராசியில் சனி இருக்கிறனால ஸோ சில விஷயங்களை நீங்கள் யோசிங்க, சில விஷயங்களை ஆறப்போடுங்க, சில விஷயங்களை ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக செய்யுங்க. எது நல்லது எது கெட்டதுங்கிறத டிசைட் பண்ண முடிவு பண்ணி செய்யுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறதுனால உங்களால் முயற்சி பண்ணுறதுல, ஒரு டெசிஷன் எடுக்கிறதுல நிறைய தடுமாற்றங்கள் என்பது இருக்கும். நீங்கள் ஏதாவது செய்தி எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த செய்திகள் சாதகமாக வரும். வேறு ஏதோ ஒரு விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருந்தாலும் உங்களுக்கு அந்த நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உறவுகளை ரொம்ப முக்கியமாக எனி இன்லாஸ் எல்லா விதமான உறவுகளோடையும் உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். அவர்களால் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. இது மாதிரி தான் நம்முடைய இளைய சகோதரர்களாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், அவங்க விஷயத்துலையுமே நம்ம பொறுமையாகவும் நிதானமாக இருங்க. இந்த மாதம் தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். இல்லைன்னா ட்ராவலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ட்ராவலால் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு. முதல்ல இந்த பலனை ஆரம்பிக்கும் போது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பை தான் சொன்னேன். இப்போ விற்பதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ வாங்குங்க. யாருக்கெல்லாம் விற்பதற்கான சூழ்நிலை இருந்தால் நீங்கள் விற்றுருங்க. இது அதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் எதுவுமே பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் இல்லை. ஸோ இந்த மாதம் நம்முடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். கரியர் பரவாயில்ல. உங்களுடைய வேலை, உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். நான் வேலை தேடிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் டெஃபினட்டாக வேலை உண்டு. அதனால் வேலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணணுங்கிறது இல்லை. ஆனாலும் கூட உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்படின்னா தான் நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வேலையெல்லாம் நீங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த வேலையை பார்த்தாலும் குருபகவான் நான்காம் இடத்துல இருக்காலும் நான் முதலே சொன்ன மாதிரி திருப்தியான அந்த ஜாபை நீங்கள் பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். லைஃப்பில் வந்து உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அது மட்டுமல்ல, யாரையாவது நீங்கள் நம்பி இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேரடியான தொடர்பு வச்சுங்க. மீடியேட்டர் எதுவும் வேண்டாம். அந்த மீடியேட்டர்னால உங்களுக்கு தேவையில்லாத பின்னாடி பிரச்சனைகள், போராட்டங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதுக்காக பணம் கடன் கிடைக்கிறதுக்காக அதை வாங்காதீங்க. அவசரமாக அவசியம் இருந்தாலும் இல்லையா கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் நீங்கள் கடன் குறைவதற்கான வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சுமார். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் திருப்தியற்ற மனநிலையில் இருப்பார், நீங்களும் திருப்தியற்ற மனநிலையில் தான் அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுவீங்க. ரெண்டு பேருமே பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஆகையினால சொந்த பிஸ்னஸ் இந்த மாதம் சுமார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சுமாரான பலன் தான். பெருசாக நம்மளுடைய ட்ரேடிங்கில் லாபம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறீங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்குறீங்க, கோல்டு பாண்டு வாங்குறீங்க, இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் கிரிப்டோ கரன்சிலே பிட்காயின்ஸ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் விட்டதை பிடிக்கணும், ரெண்டும் ஒன்று தான். ஸோ விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம் வேண்டாம், அது நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. நான் இந்த மாதம் லாட்ரி டிக்கெட் வாங்கணும் அல்லது நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எல்லா விதமான ஸ்பெகுலேஷன்லேயும் நான் கை வைப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எதுவுமே கிரக ரீதியாக இந்த மாதம் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஒரு பக்கம் குரு பகவான் நம்முடைய 8ஆம் இடத்தை பார்க்குறார், இன்னொரு பக்கம் 10ஆம் இடத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்த்துட்ருக்கார். அப்படி இருந்தாலே அது எல்லாமே சுமாரான பலன். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் வந்து ஃபர்தராக பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறேன் அல்லது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டுபிடிப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் மேலே நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் மற்ற கண்ட்ரியில் அப்படிங்கிறவங்களுக்கு சோர்சஸ் நிறையா இருக்குது, அது கிடைக்கிறதில்ல. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் குரு பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தையும் சனி பகவான் 10ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. இது ரெண்டுமே ரொம்ப சிறப்பு. 10 அப்படின்னாலே நம்முடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். கவர்மெண்ட்டால் நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது அவார்டு அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் இறை அருளை கூட்டுங்க, தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, ரொம்ப முக்கியம். குறிப்பாக நம்முடைய குரு பகவான் உங்களுடைய கும்பராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே கேதுவும் 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால் இந்த மாதம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதம் குழந்தைகள் விஷயத்தில் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுங்க. எங்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வம் இருக்கோ அங்கே குலதெய்வத்தினுடைய வழிபாடை ஃபஸ்ட்டு நீங்கள் அதிகப்படுத்துங்க இந்த மாதம். இந்த மாதத்தில் முழுமுதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதி வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. துர்க்கை அல்லது காளியை பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நரசிம்மருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.